இயேசுவைத்தான் நான் நம்புவேன், இயேசுவைத்தான் நான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன். அல்லேலூயா சொல்லுவேன், ஆனந்தமாய் நான் பாடுவேன். அல்லேலூயா சொல்லுவேன், ஆனந்தமா பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோரா போய் சொல்லுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். கால் போன போக்கிலே போனேனே, காட்டே மிராண்டியா அலைந்தேனே. நான் கால் போன போக்கிலே போனேனே, காட்டே மிராண்டியா அலைந்தேனே. கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கண்ணியவானாய் மாற்றி விட்டாரே. கால் போன போக்கிலே போனேனே, காட்டே மிராண்டியாய் அலைந்தேனே. கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கண்ணியவானாய் மாற்றி விட்டாரே. கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கண்ணியவானாய் மாற்றி விட்டாரே. அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன். தாய் தகப்பன் சொல்லை கேட்கலையே, தருதலையாய் வாழ்ந்தேனே. தாய் தகப்பன் சொல்லை கேட்கலையே, தருதலையாய் வாழ்ந்தேனே. கெட்ட குமாரனாக இருந்த என்னை நல்ல குமாரனாய் மாற்றிட்டாரே. கெட்ட குமாரனாய் இருந்த என்னை நல்ல குமாரனை மாற்றி விட்டாரே. இயேசு நல்ல குமாரனாய் மாற்றி விட்டாரே. அல்லேலுயா பாடுவேன், ஆனந்தமா பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை, இயேசு செய்த நன்மைகளை ஓரோராய் போய் சொல்லுவேன், ஓரோராய் போய் சொல்லுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசு என்று அழைத்து விட்டேன், என் பாவத்தை அறிக்கையிட்டேன். இயேசு என்று அழைத்து விட்டேன், என் பாவங்களை அறிக்கையிட்டேன். அந்த சவுலாக இருந்த என்னை கூட பவுலாக மாற்றி விட்டாரே. அந்த சவுலாக இருந்த என்னை கூட பவுலாக மாற்றி விட்டாரே. அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசுவை தான் நான் நம்புவேன், இயேசுவை தான் நான் பாடுவேன். இயேசு புகழை நான் பாடுவேன், இயேசு புகழை சொல்லிடுவேன். இயேசு புகழை நான் பாடுவேன், இயேசு புகழை சொல்லிடுவேன். இயேசு ஜீவிக்கிறார் என்று எங்கும் பறைசாற்றுவேன். இயேசு ஜீவிக்கிறார் என்று எங்கும் பறைசாற்றுவேன். இயேசு புகழை பாடிடுவேன், இயேசு புகழை சொல்லிடுவேன். இயேசு ஜீவிக்கிறார் என்று எங்கும் பறைசாற்றுவேன், நான் எங்கும் பறைசாற்றுவேன். இயேசுவைத்தான் நம்புவேன், இயேசுவைத்தான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊராய் சொல்லுவேன். இயேசுவைத்தான் நம்புவேன், இயேசுவைத்தான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊராய் சொல்லுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன்.